இலங்கை சிக்கன் சம்பல் தான் இன்னைக்கு பண்ண போகிறோம்.
ஒரு 1 கிலோ போன்லெஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி ரெட் சில்லி, இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து ஒரு 80 கிராம். இந்த சிக்கனுக்கும் மசாலாவுக்கு ஏற்றாலும் உப்புத்தூள். அப்படியே எண்ணெயை பற்ற வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும்.
ஆயில ஊற்றுறோம். இதை ஆற வச்சு அப்படியே நூடுல்ஸ் மாரி லைட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம்.
ஒரு 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் சேர்த்துங்க. நம்மளோட கருவேப்பிள்ளையை அப்படியே சேர்த்துங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி, ஒரு அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரே ஒரு தக்காளிங்க, வரமிளகாய் தூள் சேர்த்துங்க. ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு புளி தண்ணி சேர்த்துங்க. அரை மூடி எடுத்து தேங்காய் பூ எடுத்து நம்ம துருவி சேர்த்துங்க. தேங்காய் எண்ணெய், காஷ்மீர் ரெட் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு மட்டும் சேர்த்துருக்கு. அப்படியே பொரிச்சு எடுத்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதை சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு தூளுங்க, பழுத்த பச்சை மிளகாய். இப்போ எல்லா கலவையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த கடைசியாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்.
யாழ்ப்பாணத்து செந்தமிழ் நீயா, அடடா நீ பேசும் மொழி செந்தமிழா, மட்டக்களப்பு மாம்பழ நீயா, நீ நடந்தா வீதி எல்லாம் தேன்மழையா.